எந்த மாதிரியான பொறுப்பெல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த இப்லீஸுக்கு கொடுத்திருந்தான்னு சொன்னா, இந்த அஸ்ஸாசிலுக்கு ஹாசினல் ஜினான், சொர்க்கத்தினுடைய நிர்வாகி. இப்ப கரண்ட்ல சொர்க்கத்தை யாரு நிர்வகிக்கிறா அப்படின்னு சொன்னா ரிதுவான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஆனா முதல் முதல்ல இந்த சொர்க்கத்துடைய பொறுப்பு அல்லாஹ் தஆலா நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்பை யாரு கொடுத்திருந்தான்னு சொன்னா இந்த இப்லீஸா இருக்கக்கூடிய அந்த அஸ்ஸாசிலுக்கு தான். அதே மாதிரி அந்த அஸ்ஸாசில் என்ன சொர்க்கத்துக்கு பொறுப்பாளியா இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சொர்க்கம் ஜன்னா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுல மூன்று கருத்துக்கள் இருக்கு. ஒரு வகையான சொர்க்கம் என்னவென்றால், அது வந்து இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க எல்லாருமே மறுமை நாள்ல, அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேல தீர்ப்பு வழங்கிய பிறகு செல்லக்கூடிய சொர்க்கம். இது ஒரு வகையான சொர்க்கம். இன்னொரு வகையான சொர்க்கம் என்னவென்றால், அதாவது நம்ம உலகத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஏழு வானங்கள், அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில சொர்க்கம். மூன்றாவது வகையான அந்த ஜன்னா, அந்த சொர்க்கம் என்னவென்றால் புஸ்தா, அதாவது தோட்டங்கள். இந்த தோட்டத்தையும் ஜன்னா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம சொல்லலாம். இதுல இந்த இப்லீஸுக்கு எந்த ஜன்னா அதுல வந்து அல்லாஹ் தஆலா பொறுப்பு வழங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னான்னா, அல்லாஹ் ஆலம், இந்த ஏழு வானங்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஏழு வானங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஜன்னா அதுலதான் அல்லாஹ் தஆலா இந்த பொறுப்பை வழங்கியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இதுல வந்து சமா துன்யா, அதாவது துன்யால இருந்துட்டு நம்ம சமாவாத், நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த வானங்கள், அந்த வானத்துக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பை வழங்கியிருந்தான்னு வந்திருக்குது. அப்படி சொல்ல போனா சமா துன்யா அப்படின்னு சொன்னா துனியாவுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வானங்கள், அந்த வானத்திற்கு அல்லாஹ் தஆலா இப்லீஸ் இந்த பொறுப்பு வழங்கியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதை வச்சு நம்மளுக்கு தெளிவா புரியுது, அல்லாஹ் தஆலா இந்த அஸாசில் அந்த இப்லீஸுக்கு என்னென்ன பொறுப்பெல்லாம் வழங்கியிருந்தான்னு சொன்னா, இந்த பூமி, அதுக்கு மேல இருக்கக்கூடிய வானம், இவை அனைத்துக்குமே இந்த அஸாசில ஒரு பொறுப்பாதாரியா, ஒரு நிர்வாகியா அல்லாஹ் தஆலா வைத்திருந்தான். அதே போல இந்த பூமிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வானங்கள், ஏழு வானங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மலக்குகள் ஒவ்வொரு வானத்திலையுமே இந்த அஸ்ஸாசிலுக்கு, இந்த இப்லீஸுக்கு ஒவ்வொரு பேர் வைத்து அழைச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா அவன் பூமியிலிருந்து ஏழு வானங்கள் வரைக்கும் ஃபுல்லா ரோமிங்லேயே தான் இருப்பான், அதாவது சுத்திக்கிட்டே இருப்பான். ஏனென்றால் அவன் பொறுப்பாதாரி அல்லவா, அதனால. இப்ப அந்த ஏழு பேர் என்னவெல்லாம்னு சொன்னா, முதல் பேர் வந்து ஆபித். ஆபித் அப்படின்னு சொன்னா வணக்கசாலி, வணங்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இரண்டாவது பேர் என்னவென்றால் சாஹித், அதாவது சுஹத் அப்படிங்கிற பெயர்ல இருந்து வந்திருக்கு. அதற்கு மீனிங் என்னன்னு சொன்னா, அவன் வந்து உலகு பற்று இல்லாதவன், பற்றற்றவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தவித ஆசையுமே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இறைவனை வணங்கக்கூடியது மட்டும்தான் அவனோட வேலை, மற்ற எதுக்கும் அவன் ஆசைப்பட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெயர் இருக்கு.
மூன்றாவது பேர் என்னவென்றால் ஆரிஃப். ஆரிஃப் அப்படின்னு சொன்னா அவன் வந்து அறிந்தவன், நல்ல நாலேஜபிள் பர்சனா இருந்திருக்கிறான். ஏற்கனவே நான் சொன்னோம்ல, இப்லீஸை போல ஒரு ரொம்ப நாலேஜபிள் பர்சன் வந்து இந்த சமாவாத் மொத்த உலகத்திலயுமே கிடையவே கிடையாது அப்போ உள்ள காலகட்டத்துல. இப்ப மேபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அதிக இல்ம் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கலாம். ஆனா அப்போ அந்த பீக் டைம்ல இருக்கையில ரொம்ப நாலேஜபிள் பர்சன் எடுத்துக்கிட்டா இந்த அஸ்ஸாசில் என்று சொல்லக்கூடிய இந்த இப்லீஸ். இப்ப நான்காவதுடைய அந்த பேர் என்னவென்றால் தகி. தகி அப்படின்னு சொன்னா முத்தகீன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது அல்லாஹ்வுக்கு பயப்படுறவங்க, தக்வா உடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனிங் தான் இதுவும். அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவன், பயப்படக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் உண்டு. அடுத்த பேர் என்னன்னா வலி. வலி அப்படின்னா பொறுப்பாதாரி. இது ஐந்தாவது. அவனுக்கு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு. இதுக்கு பேருக்கு என்ன மீனிங்னு சொன்னா பொறுப்பாளன். அதாவது அங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஏழு வானங்கள், கீழே இருக்கக்கூடிய அந்த பூமி எல்லாத்துக்குமே பொறுப்பாளனாக இருந்தான் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. ஆறாவது பெயர் என்னவென்றால், நான் ஏற்கனவே இதை சொல்லிட்டேன், அஸ்ஸாசீல். இந்த அஸ்ஸாசீல் அதுக்கு மீனிங் என்னன்னு சொன்னா, ஈல் அப்படின்னா என்ன மீனிங்னா அல்லாஹ் தாலா தான். அந்த மொழியில அல்லாஹ் அப்படின்னு பெயர். அஸ்ஸாசீல் அப்படின்னா அஸ்ஸாசி அப்படின்னா கண்ணியம், அல்லாஹ்வுடைய கண்ணியம் அப்படிங்கிற பெயரு இவனுக்கு இருந்தது. இப்ப நம்ம பேர் வைக்கிறோம்ல, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அல்லாஹ்வுடைய அடிமை அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேர் வைக்கிறோம்ல, அதே தான், அதே பேர் தான் அஸ்ஸாசில். அந்த மொழியில அஸ்ஸாசில் அப்படிங்கிற பேர் வந்து இருந்திருக்கு. இந்த ஈல் அப்படின்னா அல்லாஹ் தாலா, அஸ்ஸா அப்படின்னு சொன்னா கண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய கண்ணியம் அப்படிங்கிற பேரும் அவனுக்கு இருந்திருக்குது. ஏழாவது பேர் என்னவென்றால் இந்த அபு கிருதௌஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அபு கிருதௌஸ், அபு அப்படின்னு சொன்னா தந்தை, கிருதௌஸ் அப்படின்னு சொன்னா மீனிங் என்னன்னு எனக்கு எக்ஸாக்டா தெரியல. பட் ப்ராபப்ளி அதோடைய மீனிங் என்னவென்றா இருக்கும்னா சொர்க்கம், சொர்க்கத்துடைய தந்தை அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த அஸ்ஸாசில் எதனால இப்லீஸ் என்றும் அபு முர்ராஹ் என்றும் அதுவுல்லாஹ் என்றும் அபு அல் ஹரீத் என்றும் எதனால அல்லாவால் அழைக்கப்பட்டான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உண்டான டாபிக். அதுவுல்லாஹ் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய எதிரி, எனிமி. அபு அல் ஹரீத் அப்படின்னு சொன்னா உளவாளிகளின் தந்தை, லவ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேத்தான் அப்படின்னு சொன்னா தீய சக்தி, இது எல்லாம் உங்களுக்கே தெரியும். அபு முர்ராஹ் அப்படின்னு சொன்னா, முர் அப்படின்னு சொன்னா ஒரு கேவலமானது, அதாவது கன்றாவியானது அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். முர் அப்படிங்கிறதுக்கான மீனிங் அதாவது அந்த கேடுகெட்ட விஷயத்துக்கெல்லாம் தந்தை அபுல் முர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அழைக்கிறான். இந்த மாதிரி நல்லா ஒரு பேர் அழைச்சிட்டு வந்த இந்த அஸ்ஸாசிலு எதனால இப்லீஸ் என்று அழைக்கப்பட்டான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உண்டான டாபிக். வஇத் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம, மலக்குமார்கள் அவங்கள்ட்ட வந்து அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க ஆதமுக்கு சுஜூது பண்ணுங்க. அது எந்த வகையான சுஜூது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் போன வீடியோல.
ஃபசஜது, அவங்க எல்லாருமே மலக்குகள் எல்லாருமே சுஜூது செஞ்சிட்டாங்க. இல்லா இப்லீச, இல்லா இப்லீசனா இப்லீஸை தவிர. இப்ப இந்த இப்லீஸ் மலக்குகளோட இருந்தான், அவனும் மலக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போன வீடியோல பார்த்தோம். இப்லீஸ் எந்த இனத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. அபா அவன் மறுத்தான், வஸ் தக்பர அவன் பெருமை அடித்தான், வகான மினல் காஃபிரின் அவன் காஃபிரா போயிட்டான். இந்த இப்லீஸ் செய்த தவறுகள் என்னென்ன, எதனால அல்லாஹ் தாலா வகான மினல் காஃபிரின் அவனை காஃபிர் அப்படின்னு சொல்றான்? ஃபர்ஸ்ட் விஷயம், அல்லாஹ் தாலா வானங்களுக்கு பொறுப்பு கொடுத்ததை அந்த பொறுப்பை மிஸ்யூஸ் பண்ணான். அங்க ஒரு குழப்பத்தை உண்டாக்குனான். என்ன வகையான குழப்பத்தை உண்டாக்குனா அது நம்ம போன வீடியோக்கள்லயே நம்ம பார்த்துட்டோம். இரண்டாவது தவறு, அல்லாஹ் தாலா அவனுக்கு கொடுத்த அந்த தண்டனையை அவன் ஏற்றுக்கொள்ளல. பிறகு அல்லாஹ் தாலா மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலமா ஒரு மிகப்பெரிய அடி கொடுத்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பொறுப்புமே அவனிடமிருந்து பறிக்கப்பட்டது. இப்ப அவனுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய பொறுப்பு இந்த உலகத்தினுடைய பொறுப்பு. அதையும் பறிக்கிற விதமா அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள படைக்கும் போது அவன் மிகுந்த பொறாமை கொண்டான். அல்லாஹ் தாலா குரான்ல சூரா அல் ஃபலக்ல அல்லாஹ் தாலா சொல்றான், மூன்று மிகப்பெரிய தீங்கு, அந்த தீங்கை விட்டு பாதுகாவல் நீங்க தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்தை அல்லாஹ் தாலா இறக்கி வச்சான். அதுல ஒண்ணு பரவும் இரவு, அதாவது இரவின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன், அந்த விஷயம். அடுத்தது முடிச்சுகளை ஊதும் பெண்கள், இந்த பெண்கள் மூலமா நடக்கக்கூடிய அந்த ஷர்ரு, இதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அடுத்தது அல்லாஹ் தாலா சொல்றான், ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசது, அதாவது பொறாமையின் தீங்கை விட்டும், பொறாமைப்படுதல். இந்த பொறாமையை அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஷர்ருன்னு சொல்றான். இந்த பொறாமைங்கிறது நம்மளே நிம்மதியா இருக்கக்கூடாது, அடுத்தவங்களையும் நிம்மதியா இருக்கக்கூடாது. மூன்றாவதாக இப்லீஸ் செய்த பாவம் என்னவென்றால், அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை. இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிறது வந்து கலிமாவுடைய அக்கீதால ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோல தெளிவா நான் பேசியிருந்தேன். அதை யாரும் கேட்கலன்னா நீங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. இந்த கட்டுப்படுதல் அப்படிங்கிறது அடிப்படை அக்கீதால, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உடைய அந்த அடிப்படை அக்கீதாவில ஒண்ணு. நான்காவதாக இப்லீஸ் செய்த தவறு என்னவென்றால், வம்தன மின சுஜூதி லஹு வகான அன ஹைரும் மின்ஹு வஹலக்தனி மின்னார் வஹலக்தஹு மின் தீன். இந்த இப்லீஸ் நாலாவது செஞ்ச தவறு என்னவென்றால், அவன் வந்து யுக்திராத், இந்த முக்காரணத்தை வந்து செஞ்சான். அதாவது கம்பேரிசன் வந்து பண்ணான். இந்த ஆதம் வந்து மண்ணால படைக்கப்பட்டிருக்கிறான், நான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன், நான் எப்படி அவனுக்கு சுஜூது செய்ய முடியும்? அதாவது அவன் வந்து என்ன மாதிரி கேட்டிருக்கான் அப்படின்னு சொன்னா, ஒரு சில அறிஞர்கள் சொல்றாங்க என்னன்னா, நெருப்பு, இந்த நெருப்பு வந்து தீயில பத்த வச்சாலுமே அது
அம்மா எத்தனை சம்பாதிச்சு?